நிறைய பேர் பார்க்கணும். எ- உங்க- எனக்கு முன்னாடி சொன்னவங்க எல்லாம் நல்ல வேலிட் பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அது கேட்டாவது நிறைய பேர் இந்த மாதிரி பிளைண்டா போய் ஒரு ஒன் டே கோர்ஸோ இல்ல தெரியாத ஒரு யூடியூப்பை நம்பி ஒரு கோர்ஸ் போய் ஜாயின் பண்ணி அவங்க ஹார்ட் ஏர்ன் மணி வந்து லூஸ் பண்ணக்கூடாதுன்றதுல நல்ல பாயிண்ட்ஸ் எடுத்து சொல்லி கு- கொடுத்துருக்காங்க. பேசிக்கலா என்ன வந்து என்னை பத்தி சொல்லணும்னா, நானும் ஒரு எம்என்சில ஒர்க் பண்ணியிருக்கேன். ப்ரீவியஸ் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ண ஹெச்பில. அங்க வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்க்கு ஒர்க் பண்ணேன். ஸோ நான் ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்க வந்துட்டு கம்யூனிகேஷன் த்ரூ மெயில்ஸ் தான். ஸோ அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சர்வீஸ் ஓரியன்ட் கேபிஓன்றதுனால நாங்க வந்துட்டு அங்க இருக்கிற சேல்ஸ் பர்சன் கிட்ட பேசணும், மெயில்ல தான் பேசணும். எல்லாமே டெம்ப்ளேட்டட் தான் சார். இது இருக்கும், நம்ம ஜஸ்ட் ஃபில் பண்ணோம். சாப்னு ஒரு அஹ், ஒரு ஆப் இருக்கு, எஸ்ஏபி. ஸோ அதுல என்ன கொட்டேஷன் காட்டுதோ நம்ம அது அவங்க கிட்ட கொடுக்கணும். அவங்க போயிட்டு என் கஸ்டமர் கிட்ட பேசுவாங்க, திரும்ப நம்ம கிட்ட ஒரு அந்த மாதிரி தான். ஸோ இப்போ இப்போ நீங்க மெயில் இமெயில் கிளாஸ் எடுத்து முடிச்சிட்டீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நம்மளுடைய கிளையண்ட் வந்து எப்படி யோசிப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. அவங்களோட இமோஷன்ஸ், அவங்களுடைய தாட் ப்ராசஸ் வேற மாதிரி இருக்கும், நம்ம புரிஞ்சுக்கிறது வேற மாதிரி இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்குமே டிஃபரன்ஸ் லேக் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம எப்படி கம்யூனிகேட் பண்றோம், எப்படி அவங்களுக்கு ஆன்சர் பண்றோன்றதுலதான் இருக்கு. அதுவுமே வந்து நான் நான் வந்து இங்க வந்து தான் அது கத்துக்கிட்டேன். அங்க வந்து அப்படியே பிளைண்டா இது அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, அந்த மேலோட முடிஞ்சிடு. ஆனா இங்க அப்படி இல்லை. நம்ம என்ன அவங்க நினைக்கிறது நம்ம ப்ரெசியூம் பண்ணிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு ஆன்சர் கொடுக்கணும். அப்பதான் அந்த கம்யூனிகேஷன் அங்க சக்சஸ்ஃபுல் ஆகும். நம்ம என்கொயரி வந்துட்டு ஒரு பிசினஸா கன்வெர்ட் ஆகும்.